யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசி நேயர்களுக்கான பதிவு. துலா ராசி நேயர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். பசும்பாலை சுக்கிர ஓரையில் வில்வ மரத்திற்கு ஊற்ற வேண்டும். இதனை இருபத்தி நாலு வாரங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயமாக கடன் தீரும். வெள்ளிக்கிழமை அன்று அரசு மரத்தடியில் உள்ள விநாயகருக்கு பதினோரு அகலில் தீபம் ஏற்றி அதனை பதினோரு முறை சுற்றி வந்து வழிபட்டால் கடன்கள் தீரும். இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் செஞ்சுன்னு வரணும். சுக்கிர ஓரை அது வந்து டெய்லி ஒரு ஒரு நேரம் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. அதை காலையில் வர அந்த சுக்கிர ஓரையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த சுக்கிர ஓரையை தேர்ந்தெடுத்து அந்த காலையில் ஒரு சுக்கிர ஓரை வார வாரம் அந்த சுக்கிர ஓரையிலேயே வந்து அந்த பசும்பாலை வந்து வில்வ மரத்துக்கு வந்து ஊற்றி கொண்டு வாங்க. அதே போல் வந்து வெள்ளிக்கிழமையில வந்து காலையில் அரச மரத்தடியில் இருக்க விநாயகருக்கு, ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து மரம் வந்து சயன கோலம்னுவாங்க. ஸோ அதனால் வந்து காலைல அந்த விநாயகருக்கு ஒரு பதினோரு அகலில் தீபத்தை போட்டு பதினோரு சுற்று சுற்றின்னு வாங்க. கண்டிப்பாக உங்களோட கடன் பிரச்சனை தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் சுபிக்ஷம் பெறும். நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த லெவல் கண்டிப்பாக போவீங்க. நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம்.